வணக்கம் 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 and welcome to PSR properties. நண்பர்களே, நம்ம இன்னைக்கு PSR ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு மாந்தோப்பு ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. ஒரு ஏக்கரே பார்த்தீங்கன்னா 7 லட்சம் தான் சொல்கிறாங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட PSR properties சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட PSR ப்ராப்பர்ட்டிஸில் பார்த்தீங்கன்னா எல்லாமே லோ பட்ஜெட்டில் தாங்க முடிஞ்ச அளவுக்கு தேடி தேடி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக போட்டுட்ருக்கோம். அதனால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்மளோட சேனலில் இருக்க வீடியோஸ் எல்லாமே போய் பாருங்கள். இந்த மாதிரி தோட்டங்கள் மட்டும் இல்லாமல் காலி இடங்களும் நம்மளோட சேனலில் ஃப்ளாட்டு இது மாதிரி போட்டுட்ருக்கோம். அது போக பார்த்திங்கன்னா குறைந்த விலையில் வீடுகளும் தேடி தேடி போட்டுட்ருக்கோங்க. 10 லட்சம் 5 லட்சம் இது மாதிரி வீடுகளும் குறைந்த விலையில் தேடி தேடி போட்டுட்ருக்கோம். இது எல்லாமே சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். சரி வாங்க, இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரே பார்த்திங்கன்னா 7 லட்சம் சொல்கிறாங்க. சுற்றியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாந்தோப்பு தாங்க வச்சுருக்காங்க. நல்லா மரங்களில் பார்த்திங்கன்னா சீசனுங்கிறனால காய் ஃபுல்லாக வச்சுருக்குதுங்க. மொத்தமாக இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11 ஏக்கர் இருக்குதுங்க. இந்த 11 ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு ஏக்கரோட விலை பார்த்தீங்கன்னா 7 லட்சம் சொல்கிறாங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருச்சி மாவட்டத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ஃபுல்லாகவே பாருங்கள், வளர்ந்த மரங்களாக இருக்குது. காய் ஃபுல்லாக வச்சுட்டு இருக்குங்க. நல்ல ஒரு வருமானம் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு தோட்டமாகவும் இருக்குது. திருச்சி மாவட்டத்தில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மணப்பாறை அப்படிங்கிற ஏரியாவில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 11 ஏக்கர் இருக்குதுங்க. ஒரு ஏக்கரோட விலை 7 லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் ஒட்டுக்கா வாங்குறப்போ இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. திருச்சி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பற்றின விவரங்களில் மேலும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். நிறைய நண்பர்கள் சேனலுக்குள்ளே போய் நம்பரை தேடி பார்க்குறீங்க. சேனலுக்குள்ளே போனீங்கன்னா நம்பர் இருக்காதுங்க. நீங்கள் இந்த வீடியோக்கு கீழே பாருங்கள், ஒரு ஏக்கர் 7 லட்சம்னு டைட்டில் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள் நண்பர்களே. கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஏக்கர் 7 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக 11 ஏக்கர் இருக்குது. திருச்சி மாவட்டத்தில் மணப்பாறை அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்குது. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மாமரங்கள் காய் வச்சிருக்கக்கூடிய சீசனுங்கிறனால காய் வச்சுருக்குங்க நிறையா. மேலும் இந்த இடத்த நீங்கள் விவசாயம் பண்ணுறதுக்கு நல்லா பயன்படுத்துறதுனால பயன்படுத்திக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.